ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை 5ஆம் அத்தியாயத்தின் மகிமை. பத்ம புராணத்தில் இருந்து பகவத்கீதை அத்தியாயம் 5 பற்றிய வர்ணனை. பகவான் விஷ்ணு கூறினார், எனது அன்பு லட்சுமியே, நான் இப்போது ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5ஆம் அத்தியாயத்தின் அளவிட முடியாத வர்ணனைகளை கூறப்போகிறேன். கவனமாக கேட்பாயாக. மதுரா என்னும் மாவட்டத்தில் புருகுட் சப்பூர் என்னும் ஊர் உள்ளது. அங்கு பிங்களா என்ற பிராமணர் வாழ்ந்து வந்தார். அவருடைய குழந்தை பருவத்திலிருந்தே அவருக்கு வேதங்களும் பல பிராமண பண்புகளும் கற்றுத்தரப்பட்டன. ஆனால் அதில் சிறிதும் ஆர்வம் காட்டாத அவர் இளமை பருவத்தை அடைந்ததும் பிராமண கலாச்சாரத்தை முழுவதுமாக உதறி தள்ளிவிட்டு இசைக்கருவிகள் வாசிப்பது, பாடுவது மற்றும் நடனம் ஆடுவது போன்றவற்றை கற்கத் துவங்கினார். படிப்படியாக அதில் பிரபலம் அடைந்தார். இதை கண்டு நாட்டு மன்னர் பிராமணரை அழைத்து தன்னுடன் அரண்மனையிலேயே தங்கிவிடும்படி கேட்டுக்கொண்டார். தனது இறப்பிற்கு பின்னர் பிங்களா பல காலங்களுக்கு நரகத்தில் கொடுமையான தண்டனைகளை அனுபவித்தார். தண்டனை முடிந்ததும் அடுத்த பிறவியில் ஒரு கழுகாக பிறப்பெடுத்தார். அதே சமயம் அருணாவிற்கு தொற்று வியாதி வந்தது. அவள் தன் இளமையை இழந்து அருவருப்பாக காட்சியளித்தாள். சிறிது காலத்தில் அவளும் இறந்தாள். இறப்பிற்கு பின்னர் நரகத்தில் பல காலம் கொடுமையான தண்டனைகளை அனுபவித்தாள். அதன் பின்னர் அடுத்த பிறவியில் ஒரு பெண் கிளியாக பிறந்தாள். ஒரு நாள் இந்த கிளி உணவை தேடி அலைந்து கொண்டிருக்கும் போது கழுகு அதை பார்த்து விட்டது. தன் பூர்வ ஜென்மத்தை நினைவு கூர்ந்து கழுகு கிளியை தனது அலகுகளால் தாக்கியது. தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத கிளி கீழே விழ துவங்கியது. கீழே ஒரு மண்டை ஓட்டில் தண்ணீர் நிரம்பியிருந்தது. கிளி அதற்குள் விழுந்து மூழ்கி தன் உயிரை விட்டது. அதே சமயம் ஒரு வேடன் கழுகை அம்பு எய்து கொல்ல முயன்றான். அம்புடன் கழுகும் கீழே விழுந்து, ஆனால் அதன் தலை மண்டை ஓட்டினுள் இருந்து நீருக்குள் விழுந்து கழுகும் மூச்சு திணறி இறந்தது. அப்போது யமதூதர்கள் வந்து யமலோகத்திற்கு அவர்களை இருவரையும் அழைத்து சென்றார்கள். செல்லும் வழியில் அவர்கள் இருவருக்கும் தாங்கள் செய்த பாவங்கள் நினைவிற்கு வந்தது. தங்களுக்கு கிடைக்கப் போகும் தண்டனை பற்றி எண்ணி மிகவும் பயந்திருந்தனர். தன் முன் நிறுத்தப்பட்டிருந்த அவர்களை பார்த்து யமதர்மராஜா, நீங்கள் இருவரும் அனைத்து பாவங்களிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறீர்கள். இனி நீங்கள் இருவரும் வைகுந்தத்திற்கு செல்லலாம் என்று உத்தரவிட்டார். இதை கேட்ட பிங்களா மற்றும் அருணா இருவரும் ஆச்சரியத்தோடு, இவ்வளவு பாவங்களை முற்பிறவியில் செய்த நாங்கள் எவ்வாறு வைகுண்டம் செல்ல தகுதி பெற்றோம் என்று யமதர்மரிடம் வினவினார்கள்.
யமராஜா. கங்கை நதிக்கரையில் வேட் என்ற பெயருடைய பக்தர் ஒருவர் இருந்தார். அவர் பகவான் விஷ்ணுவின் பெரும் பக்தராவார். அனைத்து விதமான ஆசைகளிலிருந்தும் மோகங்களிலிருந்தும் விடுபட்டிருந்தார் அவர். தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5ஆம் அத்தியாயத்தை படித்து வந்த அவர் இறந்ததும் வைகுந்தத்திற்கு சென்று விட்டார். அவர் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5ஆம் அத்தியாயத்தை படித்து வந்ததால் மிகவும் தூய்மையடைந்திருந்தார். அவருடைய உடலின் மண்டையோட்டில் நீங்கள் இருவரும் உயிரை விட்டதால் நீங்களும் தூய்மையடைந்து வைகுந்தம் செல்ல தகுதி பெற்றீர்கள். இதுவே ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5ஆம் அத்தியாயத்தின் பெரும் சிறப்பாகும் என்று கூறினார். பகவான் விஷ்ணு கூறினார், எனது அன்பு லட்சுமியே, யமதர்மன் கூறிய விளக்கத்தை கேட்ட அவர்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பின்னர் வைகுந்தத்திற்கு அவர்களை அழைத்து செல்ல காத்திருந்த புஷ்பக விமானத்தில் ஏறி சென்றார்கள். எனவே ஒருவன் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் அவன் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 5ஆம் அத்தியாயத்தை தொடர்ந்து படித்து வந்தால் வைகுந்தத்தை அடைவது நிச்சயம். ஹரே கிருஷ்ணா.